இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பொது உடைமைவாதி. அவருடைய பாடல்கள் அனைத்திலுமே பொது உடைமை சித்தாந்தத்தை புகுத்தி இருப்பவர். ஒரு பட தயாரிப்பாளர் பக்தி பாட்டு எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லி இவற்றை கொண்டு வந்து கொடுக்க இவர் இப்படி எழுதியிருக்காரு. நல்லா இருக்கும் பொல்லா இருக்கும் நடுவில் இருக்கும் சாமி, நீ கல்லா போன கதைய கொஞ்சம் எல்லாருக்கும் காமி. வனப்பாக பாடியோர் மத்தியில் நெருப்பாக பாடியவர். மாரியம்மன் பாட்டு எழுதுறாரு. அதுல இப்படி சொல்றாரு. இன்பம் என்ற சொல்லை கேட்டதுண்டு, அது எங்கள் வீட்டு பக்கம் வந்ததுண்டா. இன்பம்ங்கிற சொல்ல நாங்க கேட்டிருக்கோம், அது எங்க வீட்டு பக்கம் வந்திருக்கா? துன்பம் வந்தெங்களை சொந்தம் கொண்டாடுது, சூழ்நிலையும் அதுக்கு ரொம்ப துணையாகுது, சூழ்நிலையும் அதுக்கு ரொம்ப துணையாகுது. துன்பம் தாங்க எங்களை வந்து சொந்தம் கொண்டாடுது, அதுக்கு சூழ்நிலையும் துணையா இருக்குது அப்படின்னு ஏழை மக்களின் வருத்தத்தை வார்த்தைகளாக மாற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார்.